السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله العظيم القدرة والشان، شديد البطش والبرهان، حافظ الدين والقرآن. بسم الله ما شاء الله كان وما لم يشأ لم يكن، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ألا لعنة الله على الظالمين. صدق الله العلي العظيم. وقال نبينا وحبيبنا وسيدنا وقرة أعيننا وثمرة فؤادنا محمد رسول الله صلى الله عليه وسلم: إن الله عز وجل ليملي للظالم فإذا أخذه لم يفلته. صدق النبي صلى الله عليه وسلم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறையோனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவுக. அவனின் சாந்தியும் சமாதானமும் ஈருலக வேந்தர் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடை அப்படியே அடிபரலாமல் பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், நம் பெற்றோர்கள், உஸ்தாதுமார்கள், மனைவி மக்கள், இங்கே அமர்ந்திருப்பவர்கள், இன்னும் வர இருப்பவர்கள், நம் ஊருவாசிகள், அயல்வாசிகள், உலக முஸ்லிம்கள் அனைவர்கள் மீதும் குறையின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. புனிதமான இந்த நாளில் அவனுக்கு பிடித்தமான இந்த இடத்தில் வல்லோன் அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியதைப் போல நாளை ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்தரமான சுவனத்தில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நம்மையும் நம்மை சார்ந்த அத்துணை பேர்களையும் ஒன்று கூட்டி அருள் புரிவானாக. நோய்கள் அனைத்தையும் ஷிஃபாவாக்கி தந்தல் புரிவானாக. அருமையான சகோதரர்களே, இந்தியாவின் பல இருண்ட தினங்களில் டிசம்பர் 6 ஒன்று. ஒரு 33 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்தியாவின் தலைநகரமான டெல்லியில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பைசாபாத்தி என்ற மாவட்டத்தில் அமையப்பெற்றிருக்கும் அயோத்தி என்ற நகரத்தில் அரங்கேற்றப்பட்ட ஒரு கொடூர நிகழ்வு. இதே இந்திய மண்ணில் குடிமக்களாக வாழுகிறார். இந்திய மண்ணை சொந்த நாடாக கொண்டிருக்கும் ஒரு கூட்டத்தின் பள்ளிவாசல், அவர்கள் வணங்கி வருகிற ஸ்தலம் இடிக்கப்பட்ட ஒரு கருப்பு தினம். உண்மையில் உள்ளத்தில் ஈரமுள்ள எவரும் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார். 1992 இடிக்கப்பட்ட அந்த பள்ளிவாசல் வருகிற நாளைய தினம் டிசம்பர் 6 33 ஆண்டை நிறைவு பெறுகிறது. 1949 டிசம்பர் 16 வெள்ளிக்கிழமை வரையிலையும் அந்த பள்ளிவாசலில் ஜும்ஆ தொழுகை நடந்து வந்தது. 1949 22ஆம் தேதி டிசம்பர் 22ஆம் தேதி இஷாவும் அந்த பள்ளியில் தொழுகை ஜமாத்தாக நடைபெற்றது. அந்த இஷா தொழுகையை முடித்துவிட்டு பள்ளிவாசலுடைய முஅத்தின் முஹம்மது இஸ்மாயில் அவர்கள் பள்ளியை பூட்டிவிட்டு வீட்டுக்கு சென்று வரையிலையும் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, எந்த கலவர சூழலும் இல்லை. மறுநாள் காலை 23ஆம் தேதி சுபுகுக்கு வருகிற நேரத்தில் ஒரு பெரிய கூட்டத்தை பார்க்கிறார். பள்ளிவாசலுக்குள்ளால் பாபர் மஸ்ஜிதினுடைய மெஹ்ராபில் ஒரு ராமருடைய சிலையை பார்க்கிறார். அங்கிருந்து துரத்தி அடிக்கப்படுகிறார் அந்த பள்ளிவாசலுடைய முஅத்தின் முகமது இஸ்மாயில் சாஹிப் அவர்கள். அன்றைக்கு பூட்டப்பட்ட பள்ளிவாசல் சுமார் 420 ஆண்டு காலங்கள் பழமை வாய்ந்த அல்லாஹுவை சுஜூது செய்து வந்த 421 வருடம் சுஜூது செய்யப்பட்ட அந்த பள்ளிவாசல் அன்றைக்கு பூட்டப்படுகிறது.
1949 டிசம்பர் 23 அன்று பூட்டப்பட்ட பள்ளிவாசல் 1992 இடித்து தரமட்டமாக்கப்படுகிறது. ஈமானுள்ள எவனும் பொறுத்துக் கொள்ள மாட்டார். அதே பகுதியை சார்ந்த, அதே ஊரை சார்ந்த லத்தீஃபை போன்ற எத்தனையோ சகோதரர்கள் அந்த கோர காட்சியை நாங்கள் கண்ணால் பார்த்தோம் என்று பத்திரிகையில் சொல்கிறார்கள். அதே பகுதியில் இன்னொரு பக்கத்தில் ராமருக்கான ஒரு கோவில் கட்டப்பட்ட அந்த கோவிலில் அர்ச்சகராக இருந்தவரும் இதே பள்ளிவாசலில் முஅத்தினாக இருந்த முகமது இஸ்மாயில் இருவர்களும் தோழமையோடு வாழ்ந்தவர்கள். அவரும் சொல்லுகிறார், அது ராமருடைய கோவில் அல்ல, அது பள்ளிவாசல், பாபர் மசூதி. ஆண்டாண்டு காலமாக மக்கள் அங்கே இஸ்லாமிய முறைப்படி தொழுது வருகிறார்கள் என்று சொன்னவர் சுட்டுக் கொல்லப்படுகிறார். இப்படி ஏராளமான ஆதாரங்களை அடுக்கிக் கொண்டே போகிற நாம் கடந்த வருடம் 2024ஆம் ஆண்டில் அங்கே அவர்கள் திட்டமிட்டபடி ராமர் கோவிலையும் கட்டிவிட்டார்கள். அருமையானவர்களே, இதை முஸ்லிம்கள் ஒருபோதும் மறக்க மாட்டோம். மறப்போமா? ஒருபோதும் மறக்க மாட்டோம். மன்னிக்கலாம், நீங்கள் திருந்தினால் நாங்கள் மன்னிக்கலாம், ஆனால் மறக்க மாட்டோம். நாங்கள் மறப்பாமல் இருப்பதற்கான காரணம், இஸ்லாம் அநியாயக்காரர்களை மறந்ததில்லை. அவர்களுடைய அநியாயத்தை இஸ்லாம் குர்ஆன் முழுக்க பேசுகிறது. அந்த அநியாயத்தினால் அவன் அழிக்கப்பட்ட வரலாறையும் குர்ஆன் பேசுகிறது. அந்த அநியாயத்தினால் அழிக்கப்பட்ட அந்த மனிதனுடைய வரலாறு பின் சமூகத்திற்கு பாடமாகவும் குர்ஆன் தெளிவாகவே பதிவு செய்திருக்கிறது. குர்ஆன் பேசுகிற இடத்திலெல்லாம் அநியாயக்காரன் வெற்றி பெற மாட்டான் என்பதை மிக ஊர்ஜிதமாகவே குர்ஆன் சொல்லும். வல்லாஹி இன்னஹு லா யுஃப்லிஹுல் ஸாலிமூன், நிச்சயமாக அநியாயக்காரன் வெற்றி பெறவே மாட்டான். அந்த குர்ஆன் வெற்றி பெற மாட்டான் என்பதோடு நிறுத்தவில்லை. அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், அல்லாஹ்வுடைய சாபம் அநியாயக்காரன் மீது உண்டு என்பதை விளங்கிக் கொள்ளுங்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. பிறகு ஏன் அநியாயம் செய்யப்படுபவன் காலதாமதப்படுத்தப்படுகிறான்? அவனுக்கான தண்டனையை காலதாமதப்படுத்துகிறது. அருமையானவர்களே, விசாலமான கசானாவிற்கு உடமையானவன் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அவன் படைத்த படைப்பு திருந்துவதற்கான வாய்ப்பை கொடுத்து அவகாசத்தை கொடுத்து பார்ப்பவன் ரப்புல் ஆலமீன். அவ்வளவு சீக்கிரம் அழிக்க மாட்டான். அதில் இரண்டு காரணங்கள். ஒன்று, அவன் திருந்த வேண்டும் இந்த கால அவகாசத்தில், அல்லது இது போன்றவன் அல்லாஹ் விட்டு பிடிப்பான் என்கிற இரண்டு பாடங்களை அல்லாஹ் வைத்திருக்கிறான். ஆனால் இன்ன பத்ஷ ரப்பிக லஷதீத், ஒருவேளை ரப்பு பிடித்தால் விடுவதில்லை. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் லயும்லி லிஸ்ஸாலிம்.
அநியாயக்காரனுக்கு அல்லாஹ் கால அவகாசத்தை கொடுப்பான். அவன் பள்ளியை இடித்தவனாகட்டும், அடுத்தவர்களுடைய சொத்தை அபகரித்தவனாகட்டும், அடுத்தவர்களை அநியாயமாக அடித்தவனாகட்டும், இப்படி எந்த முகாந்திரத்தில் அநியாயம் செய்திருந்தாலும் லயும்லி லிஸ்ஸாலிமீன், பொதுவாக அநியாயக்காரர்களுக்கு அல்லாஹ் கால அவகாசத்தை கொடுப்பான். ஃபைதா அஹதஹு, ஒருவேளை ஒரு கட்டத்தில் அவனை பிடித்தால் லம் யுஃப்லித்துஹு, அல்லாஹ் அந்த பிடித்த பிடியை விடமாட்டான். இதற்கு முன்னால் வாழ்ந்த சமூகத்திலே கிராமங்களை அல்லாஹ் பிடித்திருக்கிறான். குர்ஆன் சொல்லுகிறது, இதா அஹதல் குர்ஆ, இதா அஹதல் குரா வஹுவ ஸாலிமத்துன், அநியாயம் செய்த கிராமத்தை அல்லாஹ் பிடித்தானா இல்லையா? லூத் நபியினுடைய சமூகத்தை அழித்த ரப்புக்கு இது ஒன்றும் பெரிதல்ல. நூஹ் நபியினுடைய சமூகத்தை வெள்ளப்பெருக்கத்தால் அழித்த ரப்புக்கு இது ஒன்றும் பெரிதல்ல. அவன் நினைத்தால் மிக சிறிய பிராணியை கொண்டு காபாவை இடிக்க வந்த அந்த அபாபீல் பறவையை கொண்டு அழித்த சமூகத்தை போல அல்லாஹ் அழிப்பதற்கு ஒன்றும் நேரமில்லை. ஆனால் லயும்லி லிஸ்ஸாலிமீன், அநியாயக்காரனுக்கு அல்லாஹு காலவகாசத்தை கொடுப்பான். அதை அவன் பெருமையாக நினைத்தால் அவனுக்கு அதுவும் அழிவுதான். வரலாற்றில் பார்க்க முடியும், புகுத் நசர் என்ற ஒரு மன்னன் சையதுனா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திற்கு பின்னால் பைத்துல் முகத்தஸை தன்னகத்தில் படுத்திருந்தவன், தன்னகத்தில் கைப்பற்றியவன் இந்த புகுத் நசர் என்கிற மன்னன். சுலைமான் நபி அவர்கள் வாழ்ந்த காலத்திலும் சரி, மூசா நபியினுடைய காலங்களிலையும் சரி, அங்கே வாழ்ந்த யகூதிகள் முழுக்க முழுக்க நபிமார்களுக்கு மாற்றம் செய்து வந்தார்கள். ஒரு கட்டத்தில் புகுத் நசரை கொண்டு அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் பாடத்தை புகட்டினான். புகுத் நசருடைய கைக்கு வந்தது பைத்துல் முகத்தஸ். என்ன செய்தான் தெரியுமா? வஹரபஹா, அந்த பைத்துல் முகத்தஸை இடித்தான். பைத்துல் முகத்தஸ் என்கிற அந்த ஊருக்குள்ளால், ஜெருசலத்திற்குள்ளால் வந்தவன் அங்கே வாழ்ந்த மக்களை ஒட்டுமொத்தமாக அழித்தான். குர்ஆனுடைய வழி நடுக இந்த வரலாறுகளை பார்க்க முடியும். மக்களெல்லாம் செத்து மாண்டு போய் கடந்தார்கள். உஸைர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புகுத் நசர் என்கிற மன்னன் வந்த அந்த சமூகத்தை அழித்து போனதற்கு பின்னால் மாண்டு கிடந்த அந்த மக்களுக்கு மத்தியிலே அப்படியே கடந்து போகிறார்கள். திரும்ப ரப்பு எப்படி இந்த மக்களை உயிர்ப்பித்து எழுத்துவான் என்று புகுத் நசரை கொண்டு அழித்த அந்த ரப்புல் ஆலமீன் அந்த பைத்துல் முகத்தஸையும் வந்து இடித்தான். ஆனால் இடித்ததற்கு பின்னாலும் கூட அந்த புகுத் நசர் என்கிற மன்னன் சுமார் 40 ஆண்டு காலங்கள் இந்த புவியில் உயிரோடு தான் இருந்தான். அல்லாஹ் உடனே அழிக்கலையே. பள்ளியை இடிச்சவன் உடனே அழிச்சிருக்கணுமா இல்லையா? இது ஒண்ணு நம்ம சொந்த வீடு இல்லையே, இது மஸ்ஜிதுல்லா, அல்லாஹுடைய வீடு அல்லவா? அவன் வீட்டில் கை வைத்தவனை அல்லாஹ் உடனே அழிப்பதில்லை, கால அவகாசம் கொடுப்பான் என்பதை இஸ்லாமிய வரலாறு நமக்கு சொல்லித் தருகிறது. ஒருவேளை இடித்தவனுக்கு அப்படி ஏதோ அவகாசம் ரப்பு கொடுத்திருக்கிறானோ என்னவோ, ஆனால் பிடித்தால் அல்லாஹ் மிக மோசமாக பிடிப்பான். புகுத் நசரையும் பிடித்தான். இன்னல்லாஹ அர்ஸல அலைஹி பஊதத்தன்.
அல்லாஹ் அவனை பிடித்தான். அவன் ஒன்றும் பெரிய பட்டாளத்தை அனுப்பி அவனை பிடிக்கவில்லை. சின்ன ஒரு கொதுவை அல்லாஹ் அவனுடைய மூக்கு துவாரம் வழியாக அனுப்பி அவன் மூளைக்கு அது சென்று அது உட்கார்ந்திருக்கும் இடத்திலிருந்து அப்படியே மண்டைக்குள்ளால் பறக்கிற பொழுது எதுக்கு ரஅஸஹு, அவனுடைய தலையை அப்படியே சுவற்றிலும் தரையிலும் போட்டு இடிப்பான். ஒரு கட்டத்துல மரணம் வந்தபோது அவன் சொன்ன வார்த்தை தன்னை சுற்றி நிற்பவர்களை பார்த்து, ஷக்கு ரஅசி, நான் மரணமாகிவிட்டால் என்னுடைய தலையை இரண்டாக பிளந்து விடுங்கள். அல்லாஹ் எவ்வளவு பெரிய தண்டனையை கொடுக்கிறான்னு பார்க்கணும். ஷக்கு ரஅசி, நான் மரணமாகிவிட்டால் என்னுடைய தலையை இரண்டாக பிளந்து, ஃபன்துரு மா ஹாதல்லதி கத்லனி, நான் மரிப்பதற்கு மரணமாகுவதற்கு எது காரணமாக இருந்தது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அவன் மரணமானான். ஷக்கவு ரஅஸஹு, அவனுடைய தலை இரண்டாக பிளக்கப்பட்டது. ஃபவஜதுல் பஊதத, அவர்கள் மண்டையை பிளந்து பார்த்தபோது அதற்குள்ளால் ஒரு கொது இருக்கிறது. அவன் மரணத்திற்கான காரணத்தை வரலாற்று ஆசிரியர் எழுதுவார். அருமையானவர்களே, ரப்புல் ஆலமீன் அவன் புறத்திலிருந்து கொடுக்கிற தண்டனை நாம் கொடுப்பதை விட மிக மோசமானதாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் காலதாமதமாக கொடுப்பான். ஃபிரௌன் ஆடாத ஆட்டமா, நம்ரூத் ஆடாத ஆட்டமா, ஷத்தாத் ஆடாத ஆட்டமா? ரப்பு அத்தனையும் ஒடுக்கினானே. ஒடுக்கியது மட்டுமல்லாமல் அநியாயம் செய்த அத்தனை பேருடைய வரலாறுகளையும் பட்டியல் தொகுத்து குர்ஆனில் அல்லாஹ் பாடமாகவும் வைத்திருக்கிறானே. அந்த ரப்பு காலதாமதமாகத்தான் கொடுப்பான், ஆனால் சரியாக கொடுப்பான். லா தஹ்ச வலா தஹ்சபன்ன அல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலு ஸாலிமூன். நபியே, அநியாயம் செய்பவர்களை பார்த்து அல்லாஹ் பொடுபோக்காக இருக்கிறான் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். இன்னமா யுஅக்கிருஹும் லியௌமி தஷ்ஹஸு ஃபீஹில் அப்சார். பார்வைகள் குத்தி நிற்குகிற நாள் வரையிலையும் அவனுக்கு அவகாசம் உண்டு. அவன் திருந்தினால் அவனுக்கு பாக்கியம், திருந்தாவிடில் அவனுக்கு நாசம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிற்குள்ளால் நுழைவதற்கு மக்காவாசிகள் தடுத்தார்கள், காபாவில் தொழுவதற்கு தடுத்தார்கள். ஆனால் திருந்தினால் அந்த சமூகத்திற்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்திருப்பான். இதே பாபர் மசூதியை இடிப்பதற்கு அதனுடைய டூம்ல ஏறி முக்கிய தலைமை வகித்த பல்பீர் சிங்கே நமக்கு தெரியும். அதே பகுதியை சார்ந்தவர், தன் குற்றத்தை உணர்ந்து கொண்டு திருந்தியவர். அவர் மரணமாகுவதற்கு முன்னால் 100 நெருங்குகிற எண்ணிக்கை 100 நெருங்குகிற பள்ளிவாசலை இதே இந்திய தேசத்தில் கட்டி முடித்தாரா இல்லையா?
அல்லாஹ் அவருக்கு கொடுத்த பாக்கியம். அவர் இடித்து முடித்ததற்கு பின்னால் வீட்டுக்கு செல்லுகிறார். கரகோஷத்தோடு அவருடைய குடும்பக்காரர்கள் அழைப்பார்கள், வரவேற்பார்கள் என்று நினைத்து போனவருக்கு அங்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சி நின்றது. அவருடைய தகப்பனார் ஒரு ஆசிரியர். அவரை வீட்டில் உள்ள எல்லோர்களும் சபித்தார்கள். இப்படி ஒரு மகா பெரிய பாவத்தை செய்து வந்திருக்கிறாய் என்று ஒட்டுமொத்த குடும்பமும் அவரை பழித்த போது இடித்த மறு வருடத்திலேயே இஸ்லாத்தை ஏற்று அதற்கு பின்னால் அவர் துவங்கிய அந்த பயணம் சேலம், நாகர்கோவில் போன்ற பகுதி வரையிலையும் வந்து போனார். சுமார் 100 நெருங்குகிற பள்ளிவாசலையும் இந்த சமூகத்தில் கட்டி முடித்தார். அல்லாஹ் திருத்தத்தை கொடுத்தான். குர்ஆன் சொல்லும், குல் லில்லதீன கஃபரு இன் யன்தஹு யுக்ஃபர லஹும் மா கத் சலஃப். குர்ஆன் சொல்லுகிற வார்த்தை, ஒருவன் பாவம் செய்யலாம், இஸ்லாத்தை ஏற்காதவன் பாவம் செய்யலாம். நபி அந்த இஸ்லாத்தை ஏற்காதவர்களை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள், அவர்களுடைய பாவ காரியங்கள் அநியாயங்களை எல்லாம் நிறுத்திவிட்டால் யுக்ஃபர் லஹும் மா கத் சலஃப், அவன் பாவம் செய்யாதவனை போல அல்லாஹ் அவனுடைய பாவத்தை எல்லாம் மன்னித்து விடுவான். அன்று பிறந்த பாலகனை போல அல்லாஹ் ஆக்கி விடுவான். ஆனால் திருத்தம் வேண்டும். எத்தனையோ பேர்களுக்கு பாடம் உண்டு. நமக்கு தெரிந்தது பல்பீர் சிங்கனுடைய வரலாறு மட்டும்தான் தெரியும். இதை போல அந்த சமூகத்தில் அந்த அநியாயத்தை அரங்கேற்றி எத்தனையோ பேர்கள் திருந்தினார்கள் என்பதை அதே அயோத்திய பகுதியை சார்ந்த எழுத்தாளர்கள் தங்களுடைய புத்தகத்தில் தகவலை பதிவு செய்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, அப்ப பள்ளிவாசலும் சரிதான். அந்த பள்ளிவாசலை போன்ற சமூகத்தில் வாழுகிற மக்களுக்கும் அநியாயம் செய்பவருக்கு அல்லாஹ் அநியாயத்திற்கான தண்டனையை காலதாமதப்படுத்துவான், ஆனால் கண்டிப்பாக கொடுப்பான். இந்த பள்ளிவாசல், இஸ்லாமியர்கள், இதுவெல்லாம் ஏதோ நேற்று முன்தினம் துவங்கிய எதிர்ப்புகள் அல்ல. எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழுகிற காலத்திலேயே பள்ளிவாசல்களுக்கு எதிர்ப்பு இருந்தது. சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பின்னால் தன்னுடைய வீட்டினுடைய முற்றத்தில் ஒரு பள்ளிவாசலை அமைத்து தொழுவதற்காக நினைக்கிறார்கள். அதே மக்காவை சார்ந்த குஃபார்கள் இப்னு தகீனா என்பவரை அழைத்து சையதுனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வீட்டிற்கு அனுப்பி மரியாதையாக அபூபக்கர் அவருடைய வீட்டில் தொழுது கொள்ளட்டும், அவர்கள் ஒருபோதும் பள்ளிவாசல் என்று சொல்லி ஒன்றை கட்டக்கூடாது, அவருடைய வீட்டு முற்றமாக இருந்தாலும் சரிதான், நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று தடுத்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கஅபாவில் தொழுவதற்கு தடுத்தார்கள். உலகத்திலேயே ஆக மட்டமானவனும் ஆக மோசமானவனும் ஆக மிகப்பெரிய அநியாயக்காரன் யார் தெரியுமா? குர்ஆன் சொல்லுகிறது, வமன் அதுலமு மிம்மன் மனஅ மசாஜிதல்லாஹி ஐ யுத்கர ஃபீ ஹஸ்மு. அல்லாஹுவை நினைவு கூறுகிற அந்த பள்ளிவாசலில் அவனை நினைவு கூறுவதற்கு யார் தடையாக இருக்கிறாரோ இந்த உலகத்தில் அவனை விட மோசமானவன் வேறு யாரும் இல்லை. யார் தடுத்தாலும் சரிதான்.
ஹராபிஹா மட்டுமல்ல, அந்த பள்ளிவாசலில் அந்த அமலை செய்வதற்கு விடாமல் அந்த அமலை பாழாக்குபவன். உலாயிக மா கான லஹும் ஐ யத்ஹுலுஹா இல்லா ஹாயிஃபீன். பள்ளிவாசல் என்று சொன்னால் பயபக்தியோடு உள்ளே வர வேண்டிய இடம். பள்ளிவாசல் என்று சொன்னால் ரப்பை பயந்து வர வேண்டிய இடம். யார் அப்படி அந்த பள்ளிவாசலில் தொழுவதற்கு மக்களுக்கு தடையாக இருக்கிறார்களோ, லஹும் ஃபித் துன்யா ஹிஸ்யுன், அவனுக்கு துன்யாவிலும் கேடுதான், வலஹும் ஃபில் ஆখিরাத்தி அதாபுன் அதீம், நாளை மறுமையிலும் அவனுக்கு கேடுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியாவிற்கு வருகிறார்கள். ஹுதைபியாவில் வைத்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுக்கப்படுகிறார்கள். மஸ்ஜிது நபவிக்குள்ளால் வருவதற்கு தடுக்கப்பட்ட போதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்குகிறான். உலகத்திலேயே பள்ளி வாசலில் தொழுவதற்கு மக்களை அனுமதிக்காதவன் மிகப்பெரிய மோசமானவன் என்பதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லுகிறது. இன்னைக்கு வைக்கப்படுகிற குற்றச்சாட்டு என்ன? பாபர் மசூதி அது பாபர் கட்டியது, ஆனால் அது ராமருடைய ஜென்மபூமி. வரலாற்றை படித்தவர்கள் தெரியும் பாபர் எவ்வளவு பரிசுத்தமானவர், எவ்வளவு தீனோடு நெருங்கி வாழ்ந்திருக்கிறார், தன்னுடைய பிள்ளைகளை எவ்வளவு அழகான முறையில் வளர்த்திருக்கிறார் என்பது வரலாற்றை படித்தவர்களுக்கு தெரியும். இந்த பாபர் மசூதியை இடித்தார்கள் என்பது நமக்கு வரலாறு. ஆனால் இடிப்பதற்கு முன்னால் அவர்கள் செய்த சேட்டைகள் கொஞ்சம் நஞ்சமல்ல. அதே பகுதியில் இருக்கிற அந்த மக்களை சண்டைக்கு வம்புக்கு இழுத்தார்கள். அதே பகுதியில் வாழுகிற அந்த மக்களை பள்ளிவாசலில் தொழவிடாமல் தடுத்தார்கள். அதே பகுதியில் வாழுகிற அந்த மக்களுடைய குடும்பங்களில் இருந்து அடக்கம் செய்யப்பட்ட மையவாடிகளுடைய மையத்துகள் தோண்டி எடுக்கப்பட்டது. புதிதாக மரணமானவர்களை அங்கே அடக்கம் செய்ய விடாமல் தடுத்து அதை பக்கத்து கிராமங்களில் அடக்குவதற்காக அனுப்பி வைத்தார்கள். எந்த இஸ்லாமிய வரலாற்றில் இது போன்ற தவறு நடந்திருக்கிறது? இதே இந்திய தேசத்தில் கொரோனாவை கண்டோம். இதற்கு முன்னால் நாம் இங்கே பல பல விபத்துகளை சந்தித்திருக்கிறோம். ஆனால் அத்தனை விபத்துகளிலும் மரணமானவர்களை இஸ்லாமியன் இரு கரங்களால் ஏற்று அடக்கியதுதான் வரலாறை தவிர அதை வேறு எங்காவது கொண்டு போய்விடு என்று சொல்லி வரலாறு இல்லை. அப்படி கொண்டு போய் என்று சொன்னாலும் வேறு பகுதியில் இஸ்லாமியன் அதை எடுத்து அடக்கம் செய்வதற்கு காத்திருப்பான். அருமையானவர்களே, பாபர் தன்னுடைய மரண நேரத்தில் தன்னுடைய மகன் ஹுமாயூன் அவர்களை அழைத்து சொன்ன வார்த்தை வரலாற்றில் பார்க்க முடியும். இந்திய தேசத்தை ஆண்ட மன்னர்கள் என்கிற புத்தகத்தில் எழுதுவார்கள், பாபர் தன்னுடைய மரண நேரத்தில் தன்னுடைய மகனார் ஹுமாயூனை அழைத்து சொன்ன வார்த்தை, இனி மேலால் இந்த இந்தியாவுடைய ஆட்சியை உன் கரத்தில் கொடுக்குகிறேன், நீ இந்த ஆட்சியை சமமாக நடத்த வேண்டும். இந்து முஸ்லிம் என்கிற பிரிவினை இல்லாமல் நீ ஒரு எதிரிக்கு அல்லது ஒரு தண்டனை கொடுக்கப்படுபவனுக்கு நீ தண்டனை கொடுக்கிற நேரத்தில் கூட அதை கடினமாக நீ நிறைவேற்ற வேண்டாம், மிக லேசான முறையில் நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ஒரு காலத்திலும் நீ பிரித்து பார்த்து விடக்கூடாது. இதே அரசவையில் இருக்குகிற மந்திரிமார்கள் உன்னுடைய குடும்பத்தார்களோடு ஆலோசனை செய்துவிட்டு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வதாக இருந்தாலும் நீ களத்தில் இறங்க வேண்டும் என்பது பாபர் தன்னுடைய மகன் ஹுமாயூன் அவர்களுக்கு கொடுத்த உபதேசம். இவர் எப்படி ஒரு அடுத்தவர் பூமியை அபகரித்திருப்பார்? எப்படி அபகரித்திருப்பார்? சமமாக நடத்த வேண்டும். இஸ்லாமியன் ஹிந்து என்கிற பாகுபாடை நீ காட்டக்கூடாது. மந்திரி சபையில் இருப்பவன் ஹிந்துவாக இருந்தாலும் உன் குடும்பத்தை சார்ந்தவனோடும் அவனோடும் இணைந்து நீ ஆலோசனை செய்துதான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற இதே பாபர் அடுத்தவரும் பூமி அபகரித்ததாக சரியான வரலாறு இல்லை. வேண்டுமானால் பொய் பிரச்சாரங்களும் பொய் பிணையப்பட்ட வரலாறுகளும் மட்டும்தான் பொய் மூட்டைகளால் எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான சகோதரர்களே, இன்னைக்கு அதே பாணியில் தானே அதே அயோத்தியில் அரங்கேற்றிய அநியாயத்தை இதே தமிழகத்தினுடைய மண்ணில், இதே தமிழகத்தினுடைய மதுரை பகுதியில் இருக்கிற திருப்பரங்குன்றத்தில் அரங்கேற்றலாம் என்று பார்க்கிறார்கள். அல்லாஹ் பெரிய தோல்வியை கொடுத்தான். தொடர்ந்து வழங்குவானாக. ஆமீன் சொல்லுவோம். வேண்டாமா? கலவர பூமி ஆகணுமா? திருப்பரங்குன்றத்தில் அல்லாஹ் பெரிய தோல்வியை கொடுத்தான். இது பெரிய ஒரு ஆச்சரியம் தெரியுமா? ஒட்டுமொத்த தமிழகமும் பேசுகிறது, இவர்கள் கலவரத்தை தூண்டுவதற்காக வேண்டியே படைக்கப்பட்டவர்கள். அதே பகுதியை சார்ந்திருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள் பேசுகிறார்கள், தேவையில்லாத ஒரு பிரச்சனை. அருமையான சகோதரர்களே, அல்லாஹ் அவர்களுக்கு எல்லா வகையிலையும் தோல்வியை கொடுத்து அந்த குற்றத்தை உணர்ந்து அவர்கள் திருந்தி வருவதற்கு தௌஃபீக் செய்வானாக. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு வரலாறு தெரியும். குமாமா என்கிற ஜெருசலத்தில் இருக்கக்கூடிய அந்த சர்ச்சைக்கு போகிறார்கள். தொழுகைக்கான நேரம் வருது. அந்த சர்ச்சினுடைய பாதிரியார் சொல்லுவார், இங்கே தொழுது கொள்ளுங்கள் என்பதாக. சையதுனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன வார்த்தை, நான் இங்கே தொழமாட்டேன். அந்த சர்ச்சினுடைய வாசலில் தொழுகிறார்கள். தொழுது எடுத்து சொன்ன வார்த்தை, ஒருவேளை நான் இங்கே தொழுதால் லவ் சல்லைத்து தாஹிலல் கனீசா அகதஹல் முஸ்லிமூன பஅதி, நான் இங்கே தொழுதால் இது எங்களுடைய ஜனாதிபதி உமர் தொழுத இடம், எங்களுக்கு சொந்தம் என்று என்னுடைய முஸ்லிம் சமுதாயம் வந்துவிடக்கூடும், எனவே நான் தொழவில்லை என்றார். எவ்வளவு பரந்து விரிந்த சிந்தனை. தன்னுடைய ஆட்சித்தளத்திற்கு கீழால் இருக்கக்கூடிய முஸ்லிம் ஆகட்டும் முஸ்லிம் அல்லாதவனாகட்டும் அத்தனையும் சமமாக பார்க்கப்பட்டார்களா இல்லையா? ஒருவேளை பைத்துல் முகத்தஸ் இன்ஷா அல்லாஹ் திரும்ப வரும். அரபியில் ஒரு பழமொழி உண்டு, குல்லு ஷையின் யர்ஜிஉ இலா அஸ்லிஹி, ஒவ்வொரு பொருளும் அதனுடைய யதார்த்தத்தின் பக்கம் திரும்பும். பைத்துல் முகத்தஸ் இன்ஷா அல்லாஹ், பாபர் மசூதி, பைத்துல் முகத்தஸ் போன்ற பள்ளிவாசல்கள் இஸ்லாமியருடைய கரத்திற்கு வரும். அப்படி வந்தால் எங்களால் எந்த பழிவாங்கலும் அங்கே நடத்தப்படாது.
எந்த எதிர்வினையாற்றல்களும் அங்கே நிகழ்த்தப்படாது. காரணம் என்ன தெரியுமா? எம்பெருமான் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் பிறந்த பூமியான, அவர்கள் பிறந்த ஜென்ம பூமியான மக்கமா நகரத்திலிருந்து அவர்கள் விரட்டப்பட்டார்கள். மதீனாவிற்கு போன ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஆண்டுகள் கழித்து மக்காவிற்கு வருகிற பொழுது அவர்கள் கையில் ஆட்சியினுடைய அந்த பிடி வந்தபோது நாயகத்தை பார்த்து மக்காவினுடைய குஃபார்கள் குறைஷிகள் கேட்டார்கள், யா முஹம்மத், இப்ப என்ன செய்ய போகிறீர்கள், எங்களை எப்படி வழி நடத்துவீர்கள் என்று கேட்டபோது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு சொல்ல வேண்டிய ஒரே வார்த்தை, என்னுடைய சகோதரர் யூசுஃபுக்கு செய்யப்பட்ட நயவஞ்சகம், அவருக்கு செய்யப்பட்ட அந்த தீமை, அவர் அந்த சமூகத்தை பார்த்து சொன்ன வார்த்தை, லா தஸ்ரீப அலைக்குமுல் யௌம் யக்ஃபிருல்லாஹு லக்கும் வஹுவ அர்ஹமுர் ராஹிமீன். இன்றைய தினம் உங்கள் மீது எந்த குற்றமும் இல்லை. நீங்கள் செய்த சதி வேலைகள், நீங்கள் செய்த தீங்குகள் அத்தனையும் நான் மன்னித்து விட்டேன். அல்லாஹ் உங்களை மன்னிப்பானாக, அல்லாஹ் மிக கிருபையாளன் என்று எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கமா நகரத்து மக்களை பார்த்து சொன்ன அதே வார்த்தை தான் இன்ஷா அல்லாஹ் இங்கே முழங்கப்படும். அல்லாஹ் திரும்ப முஸ்லிம்களுடைய கரத்திற்கு அதை கொண்டு வருவான். நாம் அப்படி வாழ வேண்டும். பள்ளிவாசல்களை நாம் கண்ணியப்படுத்த வேண்டும். அதற்கான மரியாதைகள் நாம் கொடுக்க வேண்டும். இன்றைக்கு இவ்வளோ பெரிய பள்ளிவாசல்களை கட்டி வைத்ததற்கு பின்னால் பள்ளியினுடைய பக்கத்து வீட்டில் இருந்தும் கூட பள்ளியினுடைய வாங்கோசை கேட்டு பள்ளிவாசலுக்கு தொழ வராமல் இருந்தால் முதலில் பள்ளியை இடிப்பதற்கான, பள்ளியை இடிக்கிறதுக்கு சமமாக நாம் மாறிவிடுவோம். பள்ளிவாசல் கட்டி போடுறதுக்கு எதுக்கு? தொழுகிறதுக்கு தான். பள்ளிவாசலுக்கு ஒரு பிரச்சனை என்கிற போது மாத்திரம் வராமல் அருமையான சகோதரர்களை, நம் மீது கடமையாக்கப்பட்ட அந்த தொழுகைகளை வந்து நிறைவேற்றி அந்த பள்ளிகளை அலங்காரப்படுத்த வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அநியாயக்காரர்களுடைய எல்லா சூழ்ச்சியையும் அல்லாஹ் இல்லாமல் ஆக்குவானாக. அவருடைய சதிகளை எல்லாம், அவருடைய சதி திட்டங்களை விட்டும் அல்லாஹ் முஸ்லிம் சமுதாயத்தையும் அப்பாவி ஜனங்களையும் பாதுகாத்தல் புரிவானாக. சிந்தித்து உணர்ந்து வாழ்ந்து திருந்தக்கூடிய வாக்கியத்தை அல்லாஹ் எதிரிகளுக்கு கொடுத்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.